ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சென்னை ரசிகர்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான அப்டேட் வந்திருக்கு. பட் இதில் வந்து அழுகிறதா சிரிக்கிறதா அப்படின்னு தெரியாத மாதிரி ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். எப்படி வந்து தலை dhoni உள்ளே வந்து என்ட்ரி கொடுக்கும் பொழுது ஜடேஜா வந்து அவுட் ஆகிறத csk ஃபேன்ஸ் வந்து கொண்டாடுவாங்க. ஏன்னா dhoniயோட தரிசனத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ruturaj gaikwad வந்து கண் கலங்கினபடி வந்து மைதான மைதானத்தை விட்டு வெளில வந்து போயிருக்காரு. ஸோ மிகப்பெரிய ஒரு ட்ரபுள் cskக்குன்னு வந்து சொல்லலாம். பட் கெட்டதுலேயே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா திரும்ப dhoni வந்து டீமை லீட் பண்ண போகிறாரு. dhoniயுடைய கேப்டன்சியில் தான் csk வந்து அஞ்சு முறை வந்து கப்பு வாங்கினாங்க. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெட்டராக வந்து போகலை. ஏன்னா இது வரைக்கும் அஞ்சு கேமில் ஆடி ஒரு கேமில் மட்டும்தான் csk வந்து ஜெயிச்சிருக்காங்க. கடந்த சீசன்லையுமே பார்த்தீங்கன்னா csk வந்து போர் பர்ஃபார்மன்ஸ் தான். கடைசி நேரத்தில் ஆர்சிபி கூடலாம் வந்து போட்டி போட்டு பிளே ஆஃப் போகக்கூடிய வாய்ப்பு வந்து தவற விட்டாங்க. dhoniக்கு பிறகு டீம் அந்தளவுக்கு வந்து இன்னும் செட்டில் ஆகலை. அடுத்த கேப்டன் வந்து கரெக்டாக இல்லை. இன்னொரு புறம் dhoni இருக்கிறதுனால என்னவோ தெரியலை, ruturaj வந்து அவரால் ஃப்ரீயாக வந்து டிசிஷன்ஸ் எடுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். சில நேரங்களில் ரொம்ப ஒரு டஃப் சுச்சுவேஷனில் dhoni உள்ளே வந்துடுவார், அவர் வந்து அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ருத்து வந்து ஃப்ரீயாக செயல்படலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ லோக்கல் மேட்சஸ்லலாம் வந்து ருத்து ஆல்ரெடி டீமை லீட் பண்ணியிருக்காரு, கேப்டன்சி அனுபவம் அவருக்கு இருக்குது. பட் அங்கெல்லாம் dhoni இல்லாததுனால ஃப்ரீடமாக இவர் இஷ்டத்துக்கு முடிவு எடுப்பார். பட் cskன்னு வரும்பொழுது அந்த பொறுப்பு ரெஸ்பான்சிபிலிட்டி ருத்துவுக்கு வந்து அதிகம். dhoni வந்து களத்தில் இருக்கிறது கண்டிப்பாக ருத்துவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட்டாகவும் இருக்குமோ அதே அளவுக்கு அதுவே வந்து அவருக்கு ட்ராபேக்காகவும் வந்து இருக்குது. இப்போ dhoniயுடைய கடைசி சீசன், dhoni இதுக்கப்புறம் ஆடுவாரா மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் குழப்பத்தில் இருக்கிற அந்த ஒரு டஃப் சுச்சுவேஷனில் ruturaj gaikwad வந்து வெளில போகிறாருங்க. அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ruturaj gaikwad வந்து ரூல்ட் அவுட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ரீசன் என்ன அப்படின்னா எல்போவில் அவருக்கு வந்து ஒரு ஹேர்லைன் அளவுக்கு ஃப்ராக்சர் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் ruturaj gaikwad வந்து டீமை வந்து தொடர்ந்து லீட் பண்ண மாட்டார், டீமில் வந்து ஆட மாட்டார். அவர் வந்து அஃபிஷியலாக ரூல்ட் ரூல்ட் அவுட் ஆகுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ அவர் வந்து ரூல்ட் அவுட் ஆகுறது அப்படிங்கிறது cskவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சீசனில் பார்த்தீங்கன்னா அறநூற்றி முப்பத்தஞ்சு ரன் அடித்தார் ருத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐநூற்றி தொண்ணூறு ரன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூற்றி எண்பத்தி மூணு ரன்னு. இந்த சீசனில் ruturaj gaikwad வந்து ஓப்பனராக இன்னும் களம் இறங்கலை. ஓப்பனராக ஆடினார் அப்படின்னா கண்டிப்பாக அதிகமான ரன்கள் அடிப்பார். நல்ல ஃபார்மில் இப்போ வந்து இருக்கார். cskல ஆல்ரெடியே வந்து ஓப்பனிங் பிரச்சனை வந்து இருக்குது. ஏன்னா ரச்சின் ரவீந்திராவாக இருக்கட்டும், கான்வேவாக இருக்கட்டும், அவங்களாம் ஆடுறாங்களே தவிர அந்தளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஹிட்டர் அவங்க வந்து கிடையாது. ஒரு டேஞ்சரஸான ஓப்பனர் அவங்க வந்து கிடையாது. ஒருவேளை ருத்து வந்து அந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்னா மேபி அது வந்து பெட்டராக வந்து இருக்கும். ஆனால் ருத்துவே இப்போ வந்து வெளில போயிட்டார். இப்போ அடுத்து cskவுக்கு இருக்க பிரச்சனை என்னென்னா ஓப்பனராக ஒருவேளை ரவீந்திராவும் கான்வேவும் களம் இறங்குனா கூட மூணாவது இடத்துல ட்ரிபாத்தி இல்லைனா வேறு யாரோ ஒருத்தர் தான் வந்து களம் இறக்கணும். இப்போ இருக்க யாருமே வந்து cskல அந்தளவுக்கு வந்து ஃபார்ம் கிடையாது. ruturaj ஓரளவு டீசெண்டாக ஆடிட்டு இருக்காரு, சிவம் துபே ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடிட்டு இருக்காரு, dhoni வந்து பெட்டராக ஆடிட்டு இருக்காரு. இவங்களை தாண்டி மற்ற பிளேயர்ஸ் வந்து எதிர்பார்த்த யாருமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி சூழலில் ருத்து வெளில போகிறது cskவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக வந்து பார்க்கப்படுது. இன்னொரு புறம் தலை dhoni டீமை லீட் பண்ண போகிறாரு. dhoniயோட தலைமையில் திரும்பவும் வந்து கப்பு கிடைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஃபேன்ஸ் மத்தியில் இருக்குது. இது வரைக்கும் நாலு கேமில் தோற்றுருந்தாலுமே கூட dhoni ஃபுல் அந்த ஒரு பவரை வந்து தான் கையில் எடுத்துக்கிட்டார் அப்படின்னா அடுத்தடுத்து நடக்க போகிற எல்லா கேம்லையுமே வந்து csk வுக்கு வெற்றி தான் அப்படின்னு ரசிகர்கள் வந்து மிகுந்த ஒரு உற்சாகத்தில் வந்து இருக்காங்க. ஸோ ருதுராஜ் வெளில போகிறாரு அப்படிங்கிறத தாண்டி தலை கேப்டன்சி பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தில் csk ஃபேன்ஸ் இருக்காங்க. நன்றி.